மானம் ஒன்றே வாழ்வென கூறி வழியில் நடந்தான் மாவீரன். அவன் போன வழியில் புயலென எழுந்து போரில் வென்றார். எனக்கு அது கிடைச்சதை பற்றி நான் பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று தான் சொல்ல வேணும். கதை சொல்லி நான் பாடவா, உள்ளம் அலை மோதும் நிலை கூறவா, அந்த கனிவான பாடல் முடிவாகும் முன்னே கனவான கதை கூறவா, பொங்கும் வெளி நீரை அணை போடவா. காவேரி ஓரம் கவி சொன்ன காதல் கதை சொல்லி நான் பாடவா, உள்ளம் அலை மோதும் நிலை கூறவா.
தங்க நகை பிரியர்களே, Paris கார்தினோ ரூயிலா ஃபயத்தில் உங்களை அன்போடு வரவேற்கின்றது Dubai Gold House. துபாய் சென்று தங்க நகைகள் வாங்கிடும் சிரமத்தை தவிர்க்க Paris மாநகரில் ஒரு துபாய் நகை மாளிகை. விரும்பும் தங்க நகைகளை இன்றைய நாகரிகத்திற்கேற்ப ரெடிமேட்டாக தெரிவு செய்ய ஓரிடம் Dubai Gold House. கொண்டாட்டங்களுக்கு ஏற்ற நகைகள் அனைத்தும் தொகையாக கொள்முதல் செய்திட இப்பொழுதே நாடுங்கள் Dubai Gold House. புதிய ஆரம்பம் என்பதால் சிறப்பு சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. Dubai Gold House, இது Diamond House சகோதர நிறுவனம்.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். Paris Diamond House வழங்கும் கலைக்கோலம் வார வாரம் ஈழத்தில் இருக்கின்ற பல்வேறுபட்ட கலைஞர்களை சந்தித்து நேர்காணல் செய்வது எங்களுடைய கலைக்கோலத்தின் பங்காக இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் உலகம் பூராக புகழ் பூத்த இசைத்துறையில் இன்றும் பேசப்படுகின்ற ஈழத்து சுஷ்லா என்றும் இசை செம்மல் என்றும் பல விருதுகளை பெற்ற எங்களுடைய பார்வதி அம்மாவோட தான் இணைந்திருக்கிறோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வாழ்க்கையில் எப்போவுமே முதல் பயணம்ன்றது அழகாக இருக்கும். எந்த இடத்துல நாங்கள் முதலாவது செய்கிற எந்த விடயம் வந்து அழகாக இருக்கும். அந்த வகையில் வந்து முதலாவது மேடை வந்து உங்களுக்கு எப்படி அமைந்திருந்தது அம்மா? உங்களோட அதாவது 10 வயதுலேயே நீங்கள் வந்து பாட ஆரம்பிச்சிட்டீங்க. அந்த முதல் மேடை பயணம் இல்லாட்டி பயணமும் வந்து எப்படியானதாக அமைந்திருந்தது?
எங்களோட அம்மா ஒரு நாடக கலைஞர், அப்பாவும் நாடக கலைஞர். பாடுவார், ஹார்மோனியம் வாசிப்பார்.
அப்போ எங்களுடைய அம்மா இந்தியா தான், மதுரை. அப்போ மதுரையில் தான் நானும் பிறந்தது. மதுரையில் பிறந்து அங்கே இருந்து இங்கே அப்பாவோடு சேர்ந்து திரும்ப இங்கே இலங்கைக்கு வந்துட்டோம். வந்தால் அந்த சின்ன 10 வயசுல இருந்தே அம்மா எனக்கு இந்த கர்நாடக சங்கீதத்தையும் பழக்கி, அம்மா புராண நாடகங்களில் நடிக்கிறது. அப்போ அந்த நாடகங்களில் சின்ன சின்ன வேஷங்கள் எல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்து பள்ளிக்கூட படிப்போடு அந்த நாடகங்களையும் நான் மேடையில் அம்மாவோட சேர்ந்து செய்து, அம்மாவோட சேர்ந்து கச்சேரிகளுக்கும் போவேன். கோயில்கள் திருவிழாவில் கச்சேரி செய்கிறதுண்டா அம்மாவோட சேர்ந்து பாடி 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 அப்படியே நான் என்னுடைய இசைப்பயணத்தை கொண்டு வந்தேன். அம்மா இந்த சினிமா பாட்டுலேருந்து இல்லாமல் அந்த கர்நாடிக் முறையிலேயே எனக்கு சொல்லி தந்து பாட்டுகளும் அப்படித்தான். மற்றது நாடக மேடை பாடல், நாடக பாடல்களும் பாடுறது தானே. கச்சேரியில் பாடுறதுண்டா முதல் முதல் நான் மேடையில் ஏறி அரங்கேறக்குள்ளே பாடின பாட்டு, சிறந்த உலகினில் யாவும் சிவமயமே, தேடாத செல்வமே, சிறந்த உலகினில் யாவும் சிவமயமே, பரந்த உலகின் யாவும் பணமயமே, மலர் வணங்கும் தெய்வமே, கணத்திலே மதி மயக்கியே நல்ல குணத்தையே பறி கொடுத்து வாங்கிடும் சிறந்த உலகின் யாவும் சிவமயமே. இது எம்.எஸ். சுப்புலட்சுமி அவங்க அந்த காலத்தில் பாடின பாட்டு. அம்மா அந்த பாட்டை எனக்கு சொல்லி கொடுத்து, என்னென்னா அந்த கர்நாடிக்க பாடி பாடி இப்படியான பாட்டுகளை பாடினா தான் குரல் வளப்படும். அம்மாவோட சேர்ந்து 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 கச்சேரிகளுக்கு போனது தானே. அப்போ அம்மாவோடையே சேர்ந்து பாடக்குள்ளே அந்த பயங்கள் இதன்றது நம்ம தனியாகவும் மேடையில் விட்டுருவா பாடி. அப்போ இந்த சின்னதிலேயே பாடி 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 அப்பா ஹார்மோனியம் வாசிப்பார். பேந்து பேந்து எங்களோட மிஸ்டர் தான் எங்களுக்கு பக்கவாத்தியமாகவே மிருதங்கம் வாசி அழைச்சி கொண்டு வந்தார். காவேரியோரம் கவி சொன்ன காதல் கதை சொல்லி நான் பாடவா, உள்ளம் அலை மோதும் நிலை கூறவா, அந்த கனிவான பாடல் முடிவாகும் முன்னே கனவான கதை கூறவா, பொங்கும் வெளி நீரை அணை போடவா.
காவேரி ஓரம் கவி சொன்ன காதல் கதை சொல்லி நான் பாடவா, உள்ளம் அலை மோதும் நிலை கூறவா. அழியாது காதல் நிலையானதென்றே அழகான கவி பாடுவார். வாழ்வில் வளமான மங்கை பொருளோடு வந்தால் மனமாறி உறவாடுவார். ஏழை விதியோடு விளையாடுவார். அன்பை மலிவாக எடை போடுவார் என்ற கனிவான பாடல் முடிவாகும் முன்னே கனவான கதை கூறவா, பொங்கும் விழி நீரை அணை போடவா. காவேரி ஓரம் கவி சொன்ன காதல் கதை சொல்லி நான் பாடவா, உள்ளம் அலை மோதும் நிலை கூறவா.
ஈழத்து சுஷிலா மற்றது இசை செம்மல் என்ற பல வகையான விருதுகளை வந்து நீங்க பெற்றிருக்கிறீங்க. இதை தாண்டி எவ்வாறான விருதுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெற்றது?
இப்போ நாங்கள் ப்ரோக்ராம்கள் செய்கிற பொழுது சில வேளை ரெண்டு பேரும் சேர்ந்து பாட வேணும்னு சொல்லி பாட்டுகள் பாடுவோம். அப்போ அதில் ஒரு பாட்டு, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
முன்னாளிலே கொண்ட பொல்லாப்பிலே மண் மீதிலே வேறு பெண்ணேதம்மா, முன்னாளிலே கொண்ட பொல்லாப்பிலே மண் மீதிலே வேறு பெண்ணேதம்மா, சொந்தமின்றியே வாழ்வில் கொண்டோம் காதலே, என் ஆசை தங்கமே நேசம் மாறுமா, சொந்தமின்றியே வாழ்வில் கொண்டோம் காதலே, என் ஆசை தங்கமே நேசம் மாறுமா, அழியாத அன்பிலே இணைந்தோமே ஒன்றாய், அழியாத அன்பிலே இணைந்தோமே ஒன்றாய், சந்தோஷம் வாழ்வோம் இன்பம் காணுவோம் வாழ்விலே நாளுமே, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா. நாங்கள் இசை பயணம்னு சொல்லிக்கல இப்போ இப்படி இப்படியே கச்சேரிகள். ஆனால் எங்களை அந்த நேரம் எங்களுக்கு நல்ல ரசிகர்மாரெல்லாம் கூட எங்களோட கச்சேரி இல்லாமல் திருவிழாவே நடக்காதுன்ற மாதிரி, திருவிழாண்டானா கல்யாண வீடுண்டானே என்ன கொண்டாட்டங்கள் இருந்தாலும் எங்களோட கச்சேரி இல்லாமல் நடக்காது. அப்படி ஒரு வாய்ப்பு ஒன்று இருந்தது. அப்போ அப்படியான நேரங்களில் வீட்டில் என்றைக்காவது நித்திரையாக கிடப்பம் என்று சொல்லி படுத்திருந்தால் அவர் வயலின் ராதாகிருஷ்ணன் அவர் எங்களுக்கு பக்கவாத்தியம். அவர் திடீரென்று காரை கொண்டு வந்து விடுவார். அண்ணா இப்படி ஒரு இந்த கோயிலில் இப்படி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று கேட்குறாங்க, உடனடியாக வாங்க. ஐயோ இன்றைக்காவது நித்திரை கொள்வோம் வேண்டாம் நீங்கள் வர்றா இல்லையே என்று சொல்லிட்டு போவோம். அப்படி பிரபல்யமாக நிறைய கச்சேரிகள் ஒரு நாளையில் 2-3 ப்ரோக்ராம் வந்து போவோம், நிகழ்ச்சிகளை செய்வோம். அப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் நாடகங்கள் எல்லாம் இப்போ நான் காத்தவராயனில் பெண் வேடம் போட்டு அம்மனுக்கு நடித்தது. மற்றது மயனகாண்டத்தில் இவர் ஒரு தனியாக பெண்கள் மட்டுமே நடிக்க வேணும் இந்த மயானகாண்டம்னு சொல்லி அந்த எல்லாரும் பெண்கள் நாங்கள். அப்போ நான் அதில் ஹரிச்சந்திரன், மற்ற இன்னும் ஒரு பிள்ளை சந்திரமதி, மற்ற சத்தியகீர்த்திக்கும் ஒரு பொம்பளை, மற்ற அசலாத்து பிள்ளைகள் எல்லாம் பெண்கள் தான். எல்லாருமே நடித்த ஒரு நாடகம் உண்டு.
அத்தியாயர் இந்து கல்லூரியில் அங்கே நீர்வேலியில் அங்கே முன்னுக்கு விவி வைரமுத்துன்னு சொல்லி பிரபல்யம், அவர் தான் மயனா அந்த ஹரிச்சந்திரன் என்றால் அவர் தான் ஆள். அப்போ அவற்றை நாடகத்தையும் எங்களோட நாடகத்தையும் ஒன்றா போட்டு அவர் முன்னுக்கு அவற்றை நாடகம் போட்டது, அடுத்தது எங்களோட நாடகம் போட்டு அன்றைக்கு பெரிய பாராட்டுகளும் அவரே வந்து கை தந்து தங்கச்சி அவி வைரமுத்தன்னு சொல்லி அவர் பெரிய ஒரு கலைஞன், அவரே வந்து தங்கச்சி நல்லா இருந்தது நல்லா இருந்து இப்படியே நீ முன்னேற வேணும்னு சொல்லி அவர் கை தந்து பெரிய பாராட்டுகள் எல்லாம். அந்த நாடகம் டைரக்ட் பண்ணது என்னுடைய கணவர், எல்லாம் பெண்கள். அதே மாதிரி நிறைய காவடிகள் அப்படி இப்படி பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறது என்றாலும் அந்த பாட்டுகளை அவரே பாட்டை இயற்றி நான் அதுக்கு மீட்டமைச்சு அந்த காவடி ஆட்டத்துக்கு பாடி அந்த காவடி ஆட்டமெல்லாம் செய்து அவர் செய்து கொடுத்துருக்கிறார்.
நீங்க 10 வயதுல வந்து பாட வழிகட்டீங்க. 65 வருடங்கள் வந்து கடந்து விட்டது. அன்றைய கால பாடல்களுக்கும் இன்றைய கால பாடல்களுக்கும் பல்வேறுபட்ட வித்தியாசங்கள் வந்து காணப்படும். அன்றைய கருத்தியல் வேறுபாடுகளா இருக்கட்டும், இன்றைய கருத்தியல் வேறுபாடுகளா இருக்கட்டும், இந்த ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம் வந்து நீங்க என்னத்தை பாக்குறீங்க? எப்படியான பாடல்களா வந்து இன்றைய பாடல்கள் வந்து காணப்படுது?
பழைய கால பாடல்கள் இப்பொழுதும் அந்த பாடல்களை திருப்பி கேட்கும் பொழுது அதில் உள்ள சந்தோஷமும் அதில் உள்ள ரசிப்புத்தன்மையும் எங்களுக்கு இல்லை. ஆனால் இப்போ உள்ள ரசிகர்மார் அதை புறக்கணிக்கிறாங்க. இனி அப்போ உள்ள பாடல்கள் கருத்துகளும் அப்படி, இசையமைப்புகளும் அப்படி, அது அந்த அதொரு ஞானம், அது இந்த தன்மையை என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. அது அந்த நேர ரசிகரும் அப்படி பயபக்தியாக அந்த பாடல்களை கேட்டு அவங்களும் பாடினாங்க. ஆனால் பாட்டு கேட்க கேட்க நல்லாகவே இருந்தது. அதே நேரம் அதே பாடலை திருப்பி இப்போ உள்ளவையும் அந்த பாடலை இப்போ திரும்ப வந்துடுது. பழைய பாடல்களெல்லாம் இப்போ கொண்டு வந்துட்டாங்க, கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அந்த இன்பம் பொங்கும் வெண்ணிலா, மற்றது பார்த்த ஞாபகம் இல்லையோ, மற்ற அந்த பாட்டு பாடவா எல்லாம் எப்போ உள்ள பாடல்கள் இப்போ அந்த பாடெல்லாம் இப்போ வந்து சேர்ந்து கொண்டு இருக்குது. சேர்றபடியாக இனிமேல் அதே வந்து கொண்டு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ உள்ள சில பாடல்கள் கேட்க முடியாது தான். ஆனால் ரசிகரும் அதை அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. அதை ஒன்றுமே பண்ண முடியாது, அது மாற வேணும். இப்போ உள்ள பாட்டுகள கருத்துகளும் இப்போ உள்ள அந்த இசையமைப்புகளும் இசையமைப்பாளரும் அதை அவங்களோட வருமானத்துக்கு தக்க மாதிரி அந்த மெட்டுகளை போட்டுக்கிட்டு ஏதோ செய்கிறாங்க. அது கேட்க முடியாமல் இருக்குது. நாங்கள் அதை சொல்லவும் மேலாது. ஆனால் பழைய முறையை வந்து கொண்டிருந்தால் அது மிக்க நல்லதென்றே நினைக்கிறோம்.
உங்களோட பாடல்கள் எப்பவுமே கருத்தியல் சார்ந்து இருக்கு. இன்றைக்கு கேட்கும்போது வித்தியாசமான ஒரு, அதாவது காலங்களோட ஓட்டத்துக்கு ஏற்ற
ஆமாம் ஆமாம். அந்த பாடல்களை பாடும் பொழுது தனியொரு உணர்வுகள் வரும். இது இப்போ எல்லாம் உணர்வு வரக்கூடிய பாடல்கள் இல்லை. சும்மா ஏதோ ஆடி ஆடி பாடி ஏதோ அந்த நேரத்தை பொழுதுபோக்க முடிச்சிட வேண்டியதுதான். அப்படியான பாடல்கள் பழசா. நான் இப்போ வந்து ஒன்று இருக்கு, அது வருது பாடல்கள் வரும், வர வேணும் என்று நான் முடிக்கிறேன்.
ஆவணப்படுத்தல்ன்றது மிக முக்கியமான ஒரு விடயமாக வந்து காணப்படுது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய பாரம்பரியமாக இருக்கட்டும், எங்களுடைய பழைய வரலாறுகளாக இருக்கட்டும், எல்லாமே கடத்தப்படுதல் வந்து ஆவணப்படுத்தல் என்ற ஒரு விடயத்தில் தான் எங்களுடைய வழிமரபாக இருக்கட்டும், எங்களுக்கு பின்னுக்கு வர எங்களுடைய சமூகங்களுக்கு வந்து சொல்லக்கூடியதாக இருக்கும். அப்படி ஆவணப்படுத்தலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆவணப்படுத்துறது முக்கியம். ஏனென்றால் இப்போ ஒரு கலைஞர் இப்போ ஒரு இடத்துல போய் நாங்கள் என்னத்துக்காக நாங்கள் பாடினோம், என்ன என்ன கருத்தோடு பாடினோம், மற்றது நாங்கள் செய்த கலை, இதுகளை நாங்கள் ஒரு படம் எடுத்து வச்சு மற்றது அது அது என்னென்ன முறைகள்ன்றதை நாங்கள் எழுதி அதுகளை வீடியோ எடுத்து நாங்கள் அதுகளை ஆவணப்படுத்தி வச்சாதான் வருங்கலைஞர்களுக்கு அதை போட்டு காட்டி அவர்கள் அதன்படி செய்ய வேணும். செய்தால் தான்.
உங்களுடைய குடும்பம் வந்து ஒரு கலை குடும்பமாக வந்து காணப்படுது.
எங்களோட குடும்பம் அப்போ இவர் ஒரு பெரிய மிருதங்க பிரபல்ய வித்துவான். அடுத்தது என்ன விடுங்களேன், மற்றது என் மூத்த மகன் ஒரு ஆள், அவரும் கொஞ்சம் பாடக்கூடியவர், நாதஸ்வரம் வாய்க்கிறவர், அவர் இப்போ இல்லை. அடுத்தது மகள் ஒரு ஆள் மிருதங்க டீச்சர் சிவதர்ஷினி என்று, அவள் நல்லா பாடுவாள். அவள் இப்போ நிகழ்ச்சியெல்லாம் செய்திருக்கிறா. அவள் இந்தியாவில் போய் மிருதங்கம் எல்லாம் வாசிச்சு அங்கே எல்லாம் பரிசுகள் எல்லாம் பெற்றிருக்கிறா. இப்போ அவவும் இல்லை. அடுத்தது இன்னொரு மகள், அவள் வயலின் இப்போ கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிறாள். மற்றவும் கொஞ்சம் பாடுவாள். மற்றது ஆம்பளை பிள்ளைகள் 2 பேர், ஒரு ஆள் அவர் இசையமைப்பாளர் பாடுவர், நாதஸ்வரம் வாசிப்பார். மற்றவரும் நாதஸ்வரம் வாசிப்பார், பாடுவர். மற்றது ஒரு ஆள் டான்ஸ் டீச்சர், ஒரு ஆள் அவர் டான்ஸ் கற்று கொடுக்குற அவர் டீச்சர். மற்றது இன்னொரு பிள்ளை வந்து அம்மா, அவவும் பாடுவாள்.
திருப்பரங்குன்றத்தில்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
எத்தனையோ இட்டல் இடைஞ்சல் எவ்வளோ கஷ்டப்பட்டு சரியான ஒரு காடுகள் வெடி ஆமியல் இருக்கிற இடங்கள் எல்லாம் போய் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நாங்கள், இப்போ நான் Shanthan, Sugumar மற்றும் வேறு கலைஞர்களும் இருக்கிறார்கள், எல்லாருமா நாங்கள் போய் அந்த நிகழ்ச்சிகளை செய்து அப்போ அந்த உணர்வு எங்களோட ரத்தத்தில் ஓடிக்கொண்டிருக்குது இப்பவும் தான். அதை மறக்கவே முடியாது. சில பேர்கள் அதை மறந்தும் இருக்கிறார்கள். நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அந்த இது மறக்கவே மாட்டேன். சாவும் வரைக்கும் அந்த உணர்வு ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படியான இடங்களில் நாங்கள் எங்களோட தலைவரை கூட போய் எத்தனையோ இடங்களில் அவர் கூப்பிட்டு எங்களை பாராட்டி பரிசுகளும் தந்து சந்தோஷப்படுத்தி எங்களை ஊக்குவிச்சிருக்கிறார். அப்போ அதை யார் எப்படியோ எத்தனையோ போராளிகள் கூட அந்த தலைவரை பார்க்க முடியாது, அந்த தெய்வத்தை பார்க்க கொடுத்து வைக்காமல் இருந்து மடிஞ்சிருக்கிறார்கள். எனக்கு அது கிடைச்சதை பற்றி நான் பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று தான் சொல்ல வேணும். நான் கடைசி வரையும் அதை நான் வாழ்க்கையில் மறக்கவே என்னென்று வாயில் எனக்கு வார்த்தையே வருவதில்லை சொல்ல போங்க, நான் என்னத்தை தான் கதைக்கிறது. அப்படி ஒரு தெய்வத்துக்கு முன்னால் நான் பாடி அவர்கிட்ட பாராட்டல் வாங்குறது எட்டு நான் இந்த பிறப்பை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன். இப்போ நாங்கள் நிகழ்ச்சிகளுக்கு போய் எத்தனையோ இடங்களில் வேனுகளை போய் நிகழ்ச்சி செய்து போட்டு அந்த நேரம் பாடிக்கிட்டு வந்து ஏறி இருந்தோம்னா எத்தனையோ பிள்ளைகள் எங்களுக்கு முன்னால் வந்து வாகனத்தில் இருந்துருவாங்க. அம்மா நான் உங்களோட சேர்ந்து வரப்போகிறோம், கொள்ள போகிறோம். நான் யோசிக்கிறதில் எங்கட பாட்டெல்லாம் கேட்டு அது எனக்கு காதில் இதந்து அதில் அந்த உணர்வோடு தானே வந்து செய்கிறதுங்க. அப்படி எத்தனையோ பிள்ளைகள் எங்கட வாகனத்திலேயே வந்துருக்கிறாங்க. அந்த நேரங்களில் அப்போ சாந்தனோடு சேர்ந்து பாடின, சாந்தனோட பாடின பாட்டு இந்த மானமொன்றே என்ற இசைத்தட்டிலேயும் ஒரு பாட்டு பாடியிருக்கிறோம். நெருப்பில் விளைந்த பொறிகள் நாங்கள் நெஞ்சை தின்னும் என்ற ஒரு பாட்டு. அது கொஞ்சம் அது என்னவோ தெரியல, அது வெளியே வரையில. ஆனால் இது இப்போ பாடின அந்த எம்மை நினைத்தன்ற பாட்டு தான் இப்போ சாந்தனும் நானும் பாடின பாட்டு கொஞ்சம் பிரபல்யமாகி கொண்டிருக்குது. எம்மை நினைத்து யாரும் கலங்கக்கூடாது, இனி இங்கே மலரும் சின்ன பூக்கள் வாடாது. எம்மை நினைத்து யாரும் கலங்கக்கூடாது, இனி இங்கே மலரும் சின்ன பூக்கள் வாடாது. கண்ணில் வழியும் நீரை துடைத்தே வாருங்கள், அந்த காவிய நாயகன் பாதையிலே அணி சேருங்கள்.
எம்மை நினைத்து யாரும் கலங்கக்கூடாது. இனி இங்கே மலரும் சின்ன பூக்கள் வாடாது. வாழும் போது மானத்தோடு வாழ்பவன் தானே தமிழன். தன் வாசலில் அடிமை சேவகம் செய்து வாழ்பவன் என்ன மனிதன். இலையில் மலரும் பகைகள் வளர வருக வருக தமிழா. உன் விழியில் வழியும் நீரை துடைத்து வெளியில் வருக தமிழா. எம்மை நினைத்து யாரும் கலங்கக்கூடாது. இனி இங்கே மலரும் சின்ன பூக்கள் வாடாது.
நன்றி என்றது ஒரு பெரிய வார்த்தையாக வந்து காணப்படுது. இன்றைக்கு பல்வேறு கலைஞர்கள் வந்து முன்னுக்கு தெரிகிறார்கள் என்றால் பின்னணியில் பலர் வந்து காணப்படுவார்கள். அந்த வகையில் நீங்கள் ஈழத்து சுஷிலா என்று அழைக்கப்படுறீங்க. உங்களுக்கு பின்னால் பல பேர் வந்து காணப்பட்டிருப்பார்கள். அந்த வகையில் யார் யாருக்கு நன்றி கூற விரும்புகிறீங்க?
பொதுவாக முதல் சொல்ல வேணும் ரசிகருக்கு. ரசிகர் இல்லையண்டா நாங்கள் இல்லை. ரசிகர் எவ்வளோத்துக்கு எங்களை ஊக்குவிக்க, அவங்களாம் எங்களை ஊக்குவிக்கிறது. நீங்கள் நல்லா பாடுறீங்க, நல்லா இருந்து நல்லா கைதட்டி சந்தோஷப்படுத்தி எங்களை ஊக்குவிக்கிறது ரசிகர். அப்போ ரசிகரை நாங்கள் முன்னுக்கு அவருக்கு நன்றி சொல்ல வேணும். அதை விட எங்களோட குருவுக்கு, எங்களுடைய பக்கவாத்தியங்கள், எங்களோட கலையோடு சேர்ந்த கலைஞர் மாதிரி எல்லாருக்கும் நன்றி சொல்ல வேணும்.
எங்களுடைய Paris Diamond House வந்து ஈழத்தில் இருக்கிற பல்வேறுபட்ட கலைஞர்களுக்கு தங்களுடைய செயல்களை வந்து அதாவது நினைவு கொண்டு அவங்கள மாண்பேற்றும் நிகழ்ச்சியாக வந்து பல விடயங்களை செய்கிறாங்க. அந்த வகையில் உங்களுக்கும் சிறு அன்பளிப்பு வந்து தர இருக்கிறாங்க.
என்னை அழைத்து என்னோட எவ்வளவோ எல்லாம் கதைத்து என்னை பேட்டி எடுத்தவர்களுக்கும் நன்றியை கூறி, கலைக்கோலம் ஊடாக Paris Diamond House அவர்கள் எனக்கு தந்த அன்பளிப்பையும் ஏற்றிருக்கிறேன். அதுக்கு நான் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Paris Diamond House வழங்கும் கலைக்கோல நிகழ்ச்சியில் வார வாரம் ஈழத்தில் இருக்கிற கலைஞர்களை மாண்பேற்று நிகழ்ச்சியை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வாரம் உங்களுடைய பார்வதி அம்மா எல்லாருக்குமே தெரியும், இசைத்துறையில் இன்றும் ஈழத்து சுசிலா என்று பயணித்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய அம்மாவை வந்து நேர்காணல் செய்திருந்தோம். இது போன்று வார வாரமும் வந்து ஈழத்தில் இருக்கிற பல்வேறுபட்ட கலைஞர்களோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் பர்ஸ்டினா மேயழகன். நன்றி, வணக்கம்.
தங்க நகை பிரியர்களே, Paris கார்தினோ ரூயிலா ஃபயத்தில் உங்களை அன்போடு வரவேற்கின்றது Dubai Gold House. துபாய் சென்று தங்க நகைகள் வாங்கிடும் சிரமத்தை தவிர்க்க Paris மாநகரில் ஒரு துபாய் நகை மாளிகை. விரும்பும் தங்க நகைகளை இன்றைய நாகரிகத்திற்கேற்ப ரெடிமேட்டாக தெரிவு செய்ய ஓரிடம் Dubai Gold House. கொண்டாட்டங்களுக்கு ஏற்ற நகைகள் அனைத்தும் தொகையாக கொள்முதல் செய்திட இப்பொழுதே நாடுங்கள் Dubai Gold House. புதிய ஆரம்பம் என்பதால் சிறப்பு சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன.
Dubai Gold House, இது Diamond House சகோதர நிறுவனம்.